அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழகத்தில் பழமையான கோவில்கள் நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியத்திற்கு ஏற்றா போல் நிறைய முருகனுடைய கோவில்கள் இருக்குங்க. அதில் அதிசயமிக்க கோவில்கள், இன்றைக்கும் அங்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்பவே ஆச்சரியமானது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கோவில்கள் நிறைய இருக்குது. நாம் இன்னைக்கு என்ன கோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கும் சித்தர்கள் இங்கு உலா வந்து கொண்டிருக்காங்க, சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிசயமான கோவில் தான். அதாவது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த பிறகு murugan வள்ளியோடு இந்த கோவிலுக்கு இந்த மலைக்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் இந்த கோவிலினுடைய தல வரலாறு சொல்லப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் murugan சுப்பிரமணியராக வள்ளியோடு காட்சி கொடுக்கிறாரு. இந்த கோவிலில் மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழு எழுந்தருளி இருக்காரு. பட்டாளி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமம் தான் இன்னைக்கு சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நாம் இன்னைக்கு சிவன்மலை கோவிலை பற்றி தான் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சிவன்மலை அப்படின்னு பார்க்கும்போது அங்கு ரொம்பவே தனி சிறப்பு அப்படின்னு பார்த்தா உத்தரவு பெட்டி. இது நம்மளுடைய சேனல்லையே நிறைய வீடியோக்களில் இந்த உத்தரவு பெட்டியை பற்றி பார்த்துருப்போம். அது என்ன உத்தரவு பெட்டி அப்படின்னு தெரியாதவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது அங்கே வைக்கக்கூடிய பொருள் அந்த உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க. இது பற்றிய நிறைய தகவல்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் கடைசியாக அங்கு என்ன பொருள் வைக்கப்பட்டது, இதனால் என்னவெல்லாம் மாற்றம் வரப்போகிறதுன்னு சொல்லப்பட்டது, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த சிவன்மலை உருவாகியதிலிருந்து அதனுடைய வரலாறுல இருந்து நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நபர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிடம் பார்த்ததுக்கு அப்புறமா தங்களுடைய வாழ்க்கையே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நான் பல நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். உங்களுடைய சேனல் மூலியமாக நான் இந்த ஜோதிட பலன் கேட்டு நிறைய பிரச்சனைகள்ல இருந்து எனக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. அதனால் நான் இப்போ ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை பற்றி சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் இது போல் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும்.
சிவன்மலை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழகத்தில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவிலில் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமையை இந்த சிவன்மலை கோவில் சொல்லியிருக்கு, பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிகழ்வு குறித்து இந்த உலகம் அறிவதற்கு முன்பே இந்த கோவில் இருக்கக்கூடிய இந்த உத்தரவு பெட்டி அறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்க போகிறது அப்படின்னா இந்த உலகம் அறியும் முன்பே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலை கோவில் தான் இந்த சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே இந்த முருகப்பெருமானுடைய கோவில்களில் நம்ம மலை ஏறி வழிபடும் போது மிக பெரும் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அறுபடை வீடுகள் மட்டும்தான் இதற்கு விதிவிலக்கு அல்ல. அறுபடை வீடுகளையும் தாண்டி மிகவும் சக்தி கொண்ட இன்னைக்கும் ரொம்பவே பிரபலமாக இருக்கக்கூடிய நிறைய murugan கோவில்கள் நம்ம தமிழகத்தில் இருக்குது. அந்த வகையில் அறுபடை வீடுகள் அல்லாத இந்த சிவன்மலை அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு கூட சொல்லலாம். எங்குமே வளம் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டில் சிங்க நகரான காங்கேயத்துக்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் இந்த நெடுஞ்சாலையில் சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தாங்க இந்த சிவன்மலை கோவில். இந்த மலை மீது கோவில் கொண்டிருக்கக்கூடிய அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் கல கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பட்டாளிமலை அப்படின்னு வழங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதன் பிறகு இங்கு வந்து சித்தர்கள் சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களுடைய பெருந்துணையோடு பக்தர்களின் ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகளை செய்திருக்காரு. அது முதல் இந்த மலை சிவன்மலை என்று பெயர் பெற்றதாகவும் சொல்றாங்க. அந்த காலத்துல இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து கொண்டு வர வளம் பெற்ற ஒரு மலை என்றும் சொல்றாங்க. பசுக்களை சேய் என்று கூறுவது நம்ம தமிழ் வழக்கத்துல உண்டு. இதனால சிவனுடைய சேயான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதாலும் சேமலை என்று அழைக்கப்பட்டது என்றும் சொல்லப்படுது. கால சுழற்சியில அது சிவன்மலை என மருவியதாகவும் ஒரு தகவல் உண்டு. இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்த மக்கள்கிட்ட நாம கேட்கும்போது அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவன்மலை முருகப்பெருமானின் சிறந்த திருத்தலம். இது கொங்கு நாட்டினுடைய புகழ்பெற்ற திருத்தலம். இங்கு murugan சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள்பாலித்து வராரு. மேலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கோயில் பெட்டியில செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்தது. இதனால நாட்டில் நடக்க போகிறது என்ன நடக்குமோ அப்படின்னு எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க. அந்த சில நாட்கள்லேயே தமிழகத்தில் மனங்களில் மாறாத வடுவை ஏற்படுத்திய ஒரு பேரழிவான சுனாமி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு மிக பெரும் எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்கங்க. அதாவது அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட இந்த பொருளுக்கு பிறகு இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது இது அந்த கடவுள் நமக்கு உணர்த்துவதாக இருந்தது என்றும் சொல்கிறாங்க.
இதே போல் மஞ்சள் வைத்து அந்த கோவிலில் பூஜை செய்து உத்தரவு பெட்டியில் வச்சுருக்காங்க. அப்படி வைக்கும்போது அங்கே காட்டில் சும்மா மஞ்சள் விளைந்து கிடந்தது எல்லாம் தங்கம் விலையை விட அதிகமாக மார்க்கெட்டில் விற்பனையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பொருள் அங்கு வைக்கப்படும் போதும் மிக பெரும் மாற்றம் ஏற்படும் என்றும் சொல்லலாம். இங்கு இந்த சிவன்மலையில் மேலும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சுமார் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே இந்த கோவில் தோன்றி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இங்கு நடக்குங்க. தல விருட்சமாக இந்த கோவிலில் துரட்டி மரம் இருக்குது. இங்கே தீர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது காசி தீர்த்தம். சரி, இந்த கோவிலில் பிரார்த்தனையாக நாம் என்ன வச்சுக்கிட்டா நமக்கு சரியாகும், நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்க போனால், திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகனுடைய கோவிலாக இந்த சிவன்மலை கோவில் இருக்குங்க. நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியுமா. சனி பகவான் தனி சன்னதியில எழுந்தருளி காட்சி கொடுக்கிறாரு. மலை மேல சுரலோக நாயகி சமேத ஜூரிகேஸ்வரர் எழுந்தருளி இருக்காரு. காய்ச்சல் வந்தவங்க இங்கு போனாங்கன்னா சரியாயிரும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டாங்க அப்படின்னா அந்த காய்ச்சல் எல்லாம் நீங்கி போகும் என்பதுதான் ஐதீகம். மற்ற திருத்தலங்களை போல இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகனுக்கு தாங்க நடக்குது. எல்லா திருத்தலங்களையுமே விநாயகருக்கு நடக்கக்கூடியது தான் முதல் வழிபாடு. ஆனால் இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு. அதே போல நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கிறது என்றே சொல்லலாம். அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் இந்த சிவன்மலை கோவில். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவிலுக்கு சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்பும் இந்த சிவன்மலை கோவில்லையே நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலாக இந்த காங்கேயத்தில் இருக்கக்கூடிய சிவன்மலை கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. குறிப்பிட்டு இந்த கோவில் பற்றி நம்ம நிறைய தகவல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதில் இருந்து சிதறிய ஒரு பகுதி தான் இந்த சிவன்மலை. பார்வதி, அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்த திருத்தலம். வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு குடிக்கொண்டதாகவும் தல வரலாறு சொல்லுதுங்க. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில இங்கு காட்சி கொடுக்கறத பார்த்தோம். அதோடு சிவன்மலை மீது கோவில் கொண்டிருக்க செல்லும்போது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை இங்கு அமைக்கப்பட்டிருக்குங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த சிவன்மலை கோவில் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய அற்புதங்களை கொண்டதாகவும் இருக்குது. இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தோம். இதில் முருகப்பெருமானே பக்தருடைய கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை பற்றி கூறுவதும், அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நியாயம். இன்னொரு பக்தருடைய கனவில் வந்து அடுத்த பொருள் சுட்டி காட்டி வைக்கும் வரை பழைய பொருளே அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கும். இப்படி எந்த ஒரு மற்ற திருத்தலங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு சிறப்பை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு எப்படி பிள்ளையாருக்கோ இங்கு முருகனுக்கோ, அதே போல் மற்ற திருத்தலங்களில் இது மோ இது போல் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் அப்படின்னு எல்லாம் கிடையாது. இந்த திருத்தலத்தில் தான் அது நடக்கும். இப்படியாக நிறைய விஷயங்கள் இந்த திருத்தலத்தில் நடந்து கொண்டே இருக்குது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு இவ்வளவு விசேஷம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.